Hello guys, namaste. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்ருக்க ஒரு கொஷின் என்னென்னா, அக்கா உங்களோட ஹேர் வந்து இவ்வளோ லென்த்தியாக இருக்குது, இது எப்படி நீங்கள் வந்து க்ரோத் பண்ணீங்க, ஆஃப்டர் ஹெட் ஷேவ்க்கு அப்புறம் எப்படி வந்து நீங்கள் வந்து ஹேரை வந்து டேக் கேர் பண்ணிக்கிறீங்க, எப்படி வந்து ஹேர் க்ரோத்துக்கு என்னென்ன மாதிரியான விஷயம் எல்லாமே பண்ணுறீங்க, எங்களுக்கு சில டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஷின் இதுதான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா டிப்ஸுமே வந்து ஒரே அடியாக வந்து ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால் இந்த பேசிக்கான இந்த ஃபைவ் டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் வந்து க்ரோத் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் கிடைக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரத்தில் நம்மளுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஆகாது. இதை வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து இது வரைக்கும் செஞ்சதில்லை. எனக்கு வந்து நான் ஹோம்மேட் ரெமெடி தான் எப்போவுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது. அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஈஸியாக ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண தேவையில்ல. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக உங்களோட ஹெல்த்தியான ஹேரை வந்து நீங்கள் வந்து க்ரோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஒயிட் ஹேர்ஸை கூட நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ஷைனிங்காக சில்கியான ஹேரை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வீட்டில் இருந்தே வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம். எந்த ஒரு பியூட்டி பார்லருக்கும் நீங்கள் போகணுன்னு ஒன்றும் அவசியமே இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருக்கான்னு பாருங்கள். இதுக்கு வந்து மெயினாக வந்து ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா சில பேருக்கு வந்து ஹேர் வந்து முன்னாடி வந்து முடியே இருக்காது, இல்லை நடுவில் முடியே இருக்காது, சைடில் இந்த மாதிரி வந்து ஹெரிடிட்டினால சில நேரத்தில் வரும். ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், விட்டமின்ஸ் ப்ராப்ளத்தினாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகும். அதனால் நம்மளோட ஃபுட்டை வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து டயட்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகிறது கண்ட்ரோல் ஆகும். ஹேர் வந்து ஹெல்த்தியான ஹேரை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து ஒரு பேசிக்காக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருக்குமே எல்லாமே வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு சில விஷயம் சூட்டபுளாக இருக்கும், சில பேருக்கு சில விஷயம் வந்து செட் ஆகாது. அதனால் நான் எல்லாருக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அந்த சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வீக்லி வந்து டுவைஸ் வந்து ஹெட் பாத் பண்ணணும். அப்போ ஹெட் பாத் பண்ண சொல்ல நம்மளோட ஹெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜென்டலாக மசாஜ் பண்ணாவே போதும். ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கல் வந்து டேமேஜ் ஆகும். அதனால் வந்து நெயில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜென்டலாக வந்து மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஹார்டாக பண்ணாதீங்க. நீங்கள் ஹெட் பாத் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லா லென்த்தியான ஹேர் வேணும், ஒரு சில்கியான ஒரு ஷைனிங்கான ஹேர் வேணும், உங்களோட ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆலிவேரா ஜெல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆலிவேரா ஜெல் வந்து நீங்கள் நேச்சராக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கிற அந்த ஒயிட்டை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து உங்களோட ஹேரில் ஸ்கல்லில் எல்லாமே அப்ளை பண்ணலாம். ஜென்டலாக வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து நீங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வந்து உங்களுக்கு ஷைனிங்காகவும் இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டு நீங்கள் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், ஐபிஸ்கஸ் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயிலில் வந்து போட்டு நீங்கள் வந்து சூடு பண்ணி அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா ஜென்டலாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஹெட் பாத் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான க்ரோத்துக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். சரி, நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோங்க, ஆனால் ரெகுலராக நாங்கள் வந்து ஆயிலே அப்ளை பண்ண மாட்டோம். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் எங்கெங்க நாங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பாடி ஹீட் வந்து அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஹேர் லாஸ் ஆகும். அதனால் வீக்லி டூ வைஸ் வந்து லைட்டாக ரொம்ப நீங்கள் போட்டு ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு இல்லை, ஜென்டலாக கோகோனட் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் லைட்டாக வந்து மசாஜ் பண்ணலாம். இதனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீ ஹேர் விடுறீங்க அப்படின்னா விடுறது ஓகே, நம்மளோட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நம்ம விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு உங்களால் உங்களால் வந்து ஹேரை வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து பின்னி மடித்து கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு வீக்லி டூ வைஸ் வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கும் பொழுது அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இதெல்லாமே நம்ம வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். சாப்பிட்ற விஷயம் ஹெல்த்தியாக நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்னால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைமே இல்லை, என்னால் ஹெல்த்தியாகவே சாப்பிட முடியாதுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக ஹேர் லாஸ் ஆகும். இப்போ இருக்கிற வந்து லைஃப் ஸ்டைலில் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்ன்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம குறைக்கணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மெடிடேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களோட லாங் லைஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன், யோகா, எக்ஸசைஸ் இது எல்லாமே உங்களோட ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்பை வச்சுக்கோங்க. அதே மாதிரி டயட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களோட ஹெல்த்தியான ஃபுட் ஷெடியூல் வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எனக்கு எப்படி வந்து ஹெல்த்தியான ஃபுட் ஷெடியூல் வந்து எனக்கு பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்கள் டயட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலில் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து ஃபுட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஸ்கின் க்ளோக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது. அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஒயிட் ஹேர்ஸ் வரத்துக்கான காரணமும் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷர், டென்ஷனு, நம்மளுக்கு விட்டமின்ஸ் வந்து டெஃபிஷியன்சி ஐயான விஷயங்களால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து ஒயிட் ஹேர்ஸாக, அதாச்சும் டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஃபைவ், தேர்ட்டி இந்த மாதிரி ஏஜ்லேயே வந்து ஆகிறது. இதை வந்து வந்து நம்ம சாதாரணமாக நார்மலாக வந்து காலிஃப்ளவர் நம்ம எடுத்துக்கிறதுனாலையும் இந்த ஒயிட் ஹேர்ஸை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் கீழே போடுற அந்த வெஜிடபிள்ஸ் என்னென்ன, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கீழே போடாமல் அதை வந்து நீங்கள் வந்து சாப்பாட்டில் வச்சு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கறி லீஃப் பவுடர் வந்து செஞ்சுட்டு அதாச்சும் ஒன் டேயில் ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா கறி லீஃப் பவுடர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்துக்கும் சரி, உங்களோட உடம்புக்கும் சரி ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் நல்லது. அதே மாதிரி ஃப்ளெக்ஸ் சீட் சாப்பிட்லாம், சியா சீட் சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து சன்ஃப்ளவர் சீட் நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரே அடி எடுத்துக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பம்கின் சீடு வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். நட்ஸ் பால் வந்து நீங்கள் சாப்பிடலாம். இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். சப்போஸ் எனக்கு இதெல்லாமே வந்து என்னோட ரொட்டீன் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுறது கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ஹேர் வந்து இதுக்கு மேலே எனக்கு க்ரோத் ஆகாதா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஹேர் ஃபால் ஆகுதே, சின்ன வயசாக இருக்க சொல்ல நிறைய லென்த்தியாக ஹேர் இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து இல்லைன்னா நம்ம கரெக்டாக வந்து நம்மளோட ஹெல்த்தை வந்து பார்த்துக்காததுனால தான் ஹேர் க்ரோத் வந்து கம்மியாகுது, ஹேர் ஃபால் ஆகுது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேண்ட்ரஃப் இருக்கும், ஈறு பேன் இந்த மாதிரியான வந்து பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து ஈஸியான சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில், அதாச்சும் வேப்பிலை இருக்குல்ல, அதோட ஆயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடையிலேயே வந்து கிடைக்கும். அந்த ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி நீங்கள் கோகனட் ஆயிலோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு five tablespoon coconut oil எடுத்தீங்க அப்படின்னா ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா one or two tablespoon வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீம் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பாயில் பண்ணி அதை வந்து ஆற வச்சு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு ரெஸ்ட் விட்டுட்டு அதை வந்து எடுத்து நம்மளோட ஸ்கல்லில் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹெட் பாத் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஹெல்த்தியான வந்து ஹேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. ஹெல்த்தியான ஹேர் வந்து வீட்டில் இருந்தே உங்களால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம வந்து உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் எதனா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஹேர் க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயத்த உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் சீக்ரெட்டான டிப்ஸ் எல்லாமே தேவை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனல் உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக இருக்கும். நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் thank you so much. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.